வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தளபதி அவர்கள் நான் முன்னாலே சொன்னதை போல் முதலமைச்சரான பிறகு அதற்கு முன்னால் எத்தனையோ முறை இந்த கோட்டை மைதானத்திலே உரையாற்றி இருக்கிறார். இளைஞரணி செயலாளராக, செயல் தலைவராக, துணை முதல்வராக பலமுறை பல்வேறு உரைகளை இந்த கோட்டை மைதானத்திலே உரையாற்றி இருந்தாலும் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு முதல் முறையாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டையில் உரையாற்றுவதற்காக வந்திருக்கிறவரை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த மைதானத்தில் ஆற்றுகிற உரை, எடுக்கிற சபதம் எல்லாம் வரலாற்று முக்கியத்துவமாகும். வெள்ளைக்காரன் இந்த நாட்டை ஆண்ட பொழுது அவனை வெளியேறு என்பதற்காக முதல் முதலாக யூனியன் ஜாக் கொடியை இறக்கிவிட்டு சுதந்திர கொடியை 1857 இந்தியாவிலே முதல் முதலாக சுதந்திர கொடி ஏற்றிய கோட்டை இந்த வேலூர் கோட்டை என்பதை நான் ஞாபகப்படுத்துகின்றேன். அதே போன்றுதான் காஷ்மீர் புலி என்று புகழப்பட்ட திப்பு சுல்தான் அவர்களை எதிர்த்து வீரமரணம் அடைந்ததற்கு பிறகு அவருடைய திருக்குமாரர்களை கொண்டு வந்து அவர்கள் சாகிற வரையிலே இந்த கோட்டையிலே வெள்ளைக்காரன் அடைத்து வைத்த வீர வரலாறும் இந்த கோட்டை கொண்டு. கட்டபொம்மனுடைய வாரிசுகளை இதே கோட்டையிலே பல ஆண்டு காலம் வைத்து அவர்களை சாகடித்தார்கள். அந்த வீர மரணம் அடைந்தவர்கள் கோட்டை இந்த வரலாறும் இந்த கோட்டை கொண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை வளர்த்து ஆளாக்கி அண்ணா அவர்கள் காங்கிரஸ் பீரியட் காலத்திலேயே இந்த கோட்டையிலேயே தான் முதல் முதலாக காந்தியினுடைய சிலையை திறந்து வைத்தார்கள். அன்றைக்கு அவர் ஆற்றிய உரை ஒரு ஜனநாயக பேருரை. அமெரிக்கா நாட்டின் அதிபர் ஆபிரகாம் லிங்கன் சொன்னார், government of the people, by the people and for the people என்று. அதற்கு இணையான ஒரு ஜனநாயக தத்துவத்தை இலக்கியமாக சொன்னார்.
நான் காங்கிரஸ்காரர் காந்தி, நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர், ஆனாலும் காந்தியினுடைய நற்குணங்களை பாராட்ட வந்திருக்கிறேன் என்பதை சொல்வதற்காக சொன்னார். மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கும் மனமுண்டு என்ற அரிய கருத்தை இந்த மைதானத்திலே தான் அண்ணா அவர்கள் தெரிவித்தார்கள். அது மட்டுமல்ல, அறிஞர் அண்ணா அவர்கள் விலைவாசி போராட்டத்தில் மறியலில் நின்று இதே கோட்டை வழியில் மறியல் செய்ததும் கைதானதும் 6 மாத தண்டனை பெற்றதும் இந்த கோட்டையினுடைய வரலாற்றிலே ஒன்றுதான். ஆனால் அவர் உள்ளே இருக்கிற பொழுது சீனன் படையெடுத்து விட்டான் என்பதற்காக அண்ணாவை முன்கூட்டியே அரசு விடுதலை செய்தது. அன்றைக்கு அண்ணா அவர்கள் விடுதலை செய்த அன்றைக்கு இங்கே ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினார். என்ன சொன்னார் என்றால், சீனன் படையெடுத்திருக்கிறார், இந்த நேரத்தில் மத்திய சர்க்காரை நாம் ஆதரிக்க வேண்டும். வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், நாடு இருந்தால்தான் கட்சி நடத்த முடியும். எனவே தேசத்துக்காக திராவிட நாடு கோரிக்கையை ஒத்தி வைக்கிறேன் என்று அறிவித்ததும் இதே கோட்டை மைதானம்தான். சம்பத்து முதலாக வெளியேறி அன்றைக்கு கழகத்தின் ஒற்றுமையை குறித்து அண்ணா அன்றைக்கு தான் சொன்னார், நாம் எல்லாம் ஒரு தாய் வயிற்றிலே பிறக்க முடியாத காரணத்தால் தனித்தனி தாய் வயிற்றிலே பிறந்திருக்கிறோம். ஆகையினால்தான் உங்களை நான் தம்பி என்று அழைக்கிறேன் என்று நீங்கள் அண்ணா என்று அழைக்கிறீர்கள் என்ற தத்துவத்தையும் இதே இடத்திலே தான் அண்ணா அவர்கள் தெரிவித்துக் கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் நேரு அவர்கள் காலமான அன்றைக்கு நாவலருடைய பொதுக்கூட்டம் இதே கோட்டை மைதானத்தில் இந்தியாவிலேயே முதல் முறையாக நேருக்கு இரங்கல் கூட்டம் நடத்தியது இதுதான். உலகத்தில் இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் அவ்வளவு பேரும் உரையாற்றிய இடம். அந்த வரலாற்று மிக்க இடத்தில் இன்றைக்கு தளபதி அவர்கள் வரலாற்று உரை சிறத்திருக்கிறார்கள். தேர்தல் என்றால் வெற்றி தோல்வியோடு முடிவதல்ல. ஆனால் தளபதி அவர்கள் எடுத்திருக்கிற வீர சபதம், இந்த நாட்டில் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம் என்று ஒரு சர்வாதிகார கொள்கையை bjp அரசாங்கம் நடைமுறை பார்த்துகிறது. ஆனால் அந்த நிலை வந்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்காது, சட்டமன்றம் இருக்காது. ஒரே கட்சி அது bjp, ஒரே கொள்கை bjp கொள்கை, ஒரே மொழி இந்தி, ஒரே மதம் இந்து என்றுதான் வரும். அது ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்பதை உணர்ந்த நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்போம் என்கிற சபதத்தை எடுத்து bjpக்கு எதிரான வியூகத்தை அமைத்திருக்கிறார். அந்த வீர மொழிகளை நம்மிடையே பேசுவதோடு நம்முடைய வேட்பாளர்களுக்கும் வாக்குகளை சேகரிப்பதற்காக உங்களிடையே உரையாற்றுவார் என்று கூறி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய வேலூர் பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் கதிர் ஆனந்த் அவர்கள் ஒரு நிமிடத்தில் உங்களிடத்தில் வாக்குகளை சேகரிப்பார்.